காலைல ஆக்கின சோறு தான் இருந்துச்சு நம்மள்ட்ட. ஒரே உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் கரெக்டாக வெந்துருந்துச்சு, கரெக்டாக தண்ணி இருந்துச்சு. ஆனால் உப்பு அதிகமாக போச்சு. சரி, என்ன பண்ண தெரியுமா? ஒரு தயிரை பிடிச்சி வந்துட்டேன். நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு பொல பொழப்பாக வந்துருச்சு. ஆனால் என்ன ஒரு மன வேதனைன்னா, இந்த மாதிரி நான் பொழப்பை பார்த்து ரொம்ப உப்பு கருப்பு. அதனால் தயிர் வந்துட்டோம். இப்போ தயிர் இப்படி அறுக்கிறோம், இப்படி அறுக்கிறோம், இப்படி ஊற்றிக்கிறோம். தெரியுதா தெரியுதா தெரியுதா? அடுத்தபடியாக இதுக்கு இது எப்படி காம்பினேஷன் இருக்குன்னு பார்ப்போம். சரியா? ஈவன் ஆகிட்டு சூப்பர், வேறு லெவலு. வாங்க சாப்பிடலாம். அப்புறம் பொரியல் என்ன பொரியல்னு பார்ப்போம். கொடுத்தாங்க ஒருத்தவங்க, வேறு ஊரும் சொல்லக்கூடாது, பெரிய பிரச்சனை ஆகிக்க போகிறோம். நீ திருந்த மாட்டியா போக மாட்டியா? அடா அடா அடா. ரொம்ப பிடிச்ச பயிர் காராமணி பயிரா? இன்னும் கொத்தரங்காவா தட்டை பயிர் தெரியல. ஆமாம். என்ன வெறும் இன்னைக்கு உள்ளங்கையை அரைக்கிது சும்மா நான் கேளு. இந்த உப்பு கரிப்பு வந்துட்டு, இந்த உப்பு கரிப்பு வந்துட்டு தயிரும் பொரியலும் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு. நன்றி. நீங்கள் போய் சாப்பிடுங்க. மணி 1 மணி 40 நிமிஷம் ஆச்சு.